நான் உங்கள் Thailand Tamilan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது gem and jewellery fair. இது வந்து தாய்லாந்தில் பேங்காக் சிட்டி. வருஷத்தில் 3 தடவை இந்த ஜெம் அண்ட் ஜுவல்லரி ஃபேர் நடக்கும். அந்த ஃபேரோட டீட்டெயிலு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் பார்க்குற இந்த பில்டிங் தான் வந்து ஜெம் ஃபேர் நடக்கிற பில்டிங். QNCC building இது. இந்த பில்டிங்கில் தான் வந்து ஃபேர் நடக்கும். அது வெளியில் அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளது தான் இந்த பார்க்கு. வாங்க ஃபேருக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பில்டிங்க்கு உள்ளே போனீங்கன்னா, ஸோ இதை மாதிரி நிறையா ஓவியங்கள் இதை மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஸோ அது உங்களுடைய பார்வைக்காக. ஸோ நம்ம வந்து இந்த ஃபேருக்குள்ளே போகிறோம், உள்ளார போகிறோம். இது வந்து பாருங்கள், எல்லாமே வந்து நேச்சுரல் ஸ்டோன்ஸு.
Chantaburi, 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 from Chantaburi?
அதில் வந்து நிறைய பேர் வந்து Exhibit பண்ணியிருப்பாங்க.
Oh, Cambodia. You're from Cambodia. Okay.
So இங்கே பேங்காக்கில் உள்ளவங்க மட்டும் கிடையாது, உலகத்தில் உள்ள எல்லா இடத்துலேருந்தும் வருவாங்க.
It's all gemstone, huh?
எல்லா நாட்டுக்காரங்களும் வந்து எக்ஸிபிட் பண்ணுவாங்க.
Beautiful.
இவங்க நம்ம அவர்கிட்ட பேசணும். இவர் வந்து சில்வர் ஜுவல்லரி, ஜெம் ஸ்டோனு இது மாதிரி பண்ணி வச்சுருக்காரு. இது ரொம்ப விலை கூட கிடையாது.
You're from Cambodia?
So இதுதான் அந்த இது.
Cambodia.
இவர் வந்து சொன்னார் Cambodia அப்படின்னு சொல்லிட்டு.
This what stone or
அது மாதிரி எல்லா தாய்லாந்து பக்கத்தில் இருக்கிறவங்க, இந்தியாலாம் கூட வந்திருப்பாங்க. ஜப்பானு, அமெரிக்கா, ஹாங்காங்கு, பல நாட்டிலேருந்து இந்த ஷோக்கு வந்திருப்பாங்க.
natural stone?
இது வந்து நம்மளுடைய நண்பர் இவர். அவர் ஒரு கம்பெனியில் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதுதான் அவர் தான் நம்மக்கிட்ட காமிச்சார்.
This is ring?
இதை வந்து நல்லா நேச்சுரல் ட்ரிங்க் இது. சில்வர் மேலே வந்து கோல்டு பிளேட்டிங் பண்ணியிருப்பாங்க.
Natural stone? This what stone?
இது வந்து ரூபின்னு சொல்லிட்டு சொன்னார்.
How much price this one like this?
இவங்கள்ட்ட எல்லா விதமான ஜுவல்லரியும் இருக்குது.
5,000.
Ring, bracelet, chain, earrings எல்லாமே வச்சுருக்காங்க.
This one look like ruby.
விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப Reasonable ப்ரைஸ்லேயும் வச்சுருக்காங்க.
Ruby, natural ruby. Okay. This one topaz. Topaz, amethyst. This is silver.
இதெல்லாம் நீல கலரில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமத்திஸ்ட்டு, ப்ளூ டோப்பாஸ். இதெல்லாம் ரொம்ப விலை கம்மி தான் உங்களுக்கு.
This is
ரொம்ப விலை கூடயும் கிடையாது.
and sapphire. This one yellow sapphire.
இதெல்லாம் ரிங்ஸு.
Yellow sapphire. This one how much like this price?
தமிழில் சொல்ல போனால் வந்து நவரத்தினங்கள்.
2,500 baht. One ring.
சில பேர் இந்த கலர் பார்த்து ராசி கற்கள்லாம் போடுவாங்க.
This one chain bracelet. Bracelet. How much?
เรียนท่านผู้มีเกียรติทุกท่าน
6,000 baht.
ขอเรียนเชิญทุกท่านเข้า ร่วมรับฟังสัมมนาในหัวข้อ Understanding Creative Origin and Changing Method ซึ่งจะทำการบรรยายโดยภาษาอังกฤษณ
Earrings.
இதுவும் பக்கத்தில் உள்ள பூத்து இது. இது வந்து நினைக்கிறேன் ஹாங்காங்காரங்கன்னு நினைக்கிறேன். இவங்களும் இதெல்லாம் கோல்டு ஜுவல்லரின்னு நினைக்கிறேன். Gold.
Gold chain. This is gold.
இன்னொரு இது பார்த்திங்கன்னா வந்து இது சந்தபுரி கம்பெனி. இவங்களும் நிறையா இவங்களும் டிசைனர் பண்ணுறவங்க. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நிறைய மாதிரி டிசைனு, நல்ல டிசைன்லாம் வச்சுருந்தாங்க.
Zircon. Topaz. Silver. This zircon. Silver. Okay. Amethyst. Okay. You from Chantaburi? Yes, I know.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் உள்ள வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப விலை கூட. இதெல்லாம் diamonds, white gold with diamonds. இதெல்லாம் கலர் ஸ்டோனு. இது விலை கூட உள்ளது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து சஃபயர் வித் டைமண்ட்ஸ், சின்ன டைமண்ட்ஸ் சின்ன சின்னதாக பதிச்சிருப்பாங்க. இது வந்து எமரால்டு, இது ரூபி.
Natural ruby. Natural ruby. Okay. Okay.
எல்லாம் ஃபைன் ஜெம் ஸ்டோன்ஸு, எல்லாம் டாப் குவாலிட்டி.
நீங்கள் பார்க்குறது அந்த ஹாலு. பாருங்கள் எவ்வளோ பெரிய இடம்னு பாருங்கள். Gem and jewellery show பாருங்கள் தாய்லாந்து பேங்காக்கில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மார்ச் அண்ட் செப்டம்பர் தான் ரொம்ப பெரிய ஷோ. இது வந்து ஏப்ரலில் நடக்கிறது. இது கொஞ்சம் மீடியமாக உள்ள ஷோ தான் அது. மார்ச் செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய லெவலில் இருக்கும், ரொம்ப க்ரௌடாக இருக்கும். இது பாருங்கள் ஃபைன் ஜுவல்லரி. இதெல்லாம் வந்து ப்ரைஸை போட்டு அப்படியே வச்சுருக்காங்க.
Thank you.
பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஓ, இது ஜப்பான் போட்டிருக்கு, ஜப்பான் போலியன். ஜப்பான்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்காரங்க வந்து எக்ஸிபிட் பண்ணியிருப்பாங்க. ஜப்பான்ல அந்த வந்து அவங்களுடைய ஜுவல்லரி, அந்த ஜெம் ஸ்டோன் எல்லாமே விற்கிறதுக்காக எக்ஸிபிட் பண்ணியிருப்பாங்க.
What stone?
இது பார்த்தீங்கன்னா பெரிடாட் And கார்னட்ஸ்.
What stone? Garnet?
இதெல்லாம் வந்து விலை கம்மி. இது வந்து சைனாவோட item. China natural stone, but கொஞ்சம் இன்க்ளூஷன் அது மாதிரி இருக்கிறதுனால விலை கொஞ்சம் கம்மி. அவர்கிட்ட என்ன ப்ரைஸ்ன்னு கேட்டேன். சின்ன சின்ன சைஸ் எல்லாம் $1 அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ $1 பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ருபீஸ் வரும் 85 90 rupees வரும்.
J. J, yeah.
Per 1 carrot.
Three dot.
இதெல்லாம் பெரிடாட்டு சைனா.
How much price?
இதுவும் அதே மாதிரி தான் பெரிடாட்டு, கார்னெட்டு.
咋的吧？
Is how much price?
这个弯到了，弯到了，
Yes. $1. This one?
弯到了 US，
This one? This one how much?
这个也弯到了，嗯。
$1. Okay.